Chennai Villivakkam SIDCO நகர் பகுதியில் சட்டவிரோதமாக மணல் கடத்தலில் ஈடுபட்ட நபர்களை பொதுமக்கள் சிறைபிடித்தனர். வில்லிவாக்கம் சிட்கோ நகரில் சென்னை மாநகராட்சி சார்பில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ஏரிகள் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த 3 மாத காலமாக அப்பகுதியில் தூர்வாரப்படும் மணலை உரிய அனுமதி இல்லாமல் சிலர் லாரிகளின் மூலம் கொண்டு செல்கின்றனர். இந்நிலையில் திடீரென 5க்கும் மேற்பட்ட லாரிகளை பொதுமக்கள் மடக்கி பிடித்து எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனிடையே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் ஜேசிபி ஓட்டுநர் இருவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.